Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம உளுந்து வறுத்து செய்யணும்னு அவசியம் இல்லை, உளுந்தும் தேவையும் இல்லை. ஈஸியாக நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு உடனே செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முறுக்கு சுடுறதுக்கு முன்னாடி, அந்த பக்குவம் பார்க்குறதுக்கு முன்னாடி சில டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணீங்க அப்படின்னா முறுக்கு வந்து நமக்கு ஃபெயிலியர் ஆகாமல் வரும். அந்த டிப்ஸை பார்த்துடலாம். முறுக்கு வந்து வெடிக்கிறதுக்கு காரணம், அதாவது முறுக்கு வந்து பிரிஞ்சு போகிறதுக்கு காரணம் அப்படி எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து சேர்க்கக்கூடிய எண்ணெய் அல்லது வெண்ணெய் இப்படி ஏதாவது சேர்த்தோம் அப்படின்னா, நெய் இப்படி சேர்ப்பீங்க அப்படின்னா அது வந்து அளவு வந்து அதிகமாயிருச்சுன்னா முறுக்கு வந்து சேஃப் இல்லாமல் ஒன்றுன்னா பிரிஞ்சு வந்துடும். ஸோ இது ஒரு காரணம். சில பேருக்கு முறுக்கு வந்து வெடிக்கும். ஸோ அதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேர்க்கக்கூடிய பொருள், அதாவது உளுந்து அல்லது பொட்டுக்கடலை எது சேர்க்குறோமோ அதை நல்லா வறுத்துட்டு ஜலிச்சுட்டு சேர்த்தோம் அப்படின்னா, நைஸாக பவுடர் பண்ணிட்டு நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா முறுக்கு வந்து வெடிக்காது. இப்போ மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் சேர்க்கக்கூடிய எண்ணெய், நெய் இதெல்லாம் சேர்க்குறோம்ல, அது வெண்ணெய் இந்த மாதிரிலாம் சேர்ப்போம்ல, அது வந்து கரெக்டான அளவா அப்படிங்கிறது நம்ம சேர்க்கக்கூடிய அளவை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, நம்ம மாவு வந்து சேர்த்துட்டு கடைசியில் வந்து அந்த கொலக்கட்டை மாதிரி எண்ணெய் நெய்லாம் பிசைஞ்சு விட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்று போல கலந்துட்டு பிடிச்சு பார்த்தோம் அப்படின்னா கொலக்கட்டை சேஃப் கிடைக்கணும். கிடைச்சிட்டு நம்ம ஊற்று விட்டோம் அப்படின்னா ஒன்று போல் நமக்கு உதிரணும். ஸோ அப்போ வந்து நம்ம சேர்த்துருக்க வந்து வெண்ணெயோ அல்லது நெய்யோ சரியான அளவில் சேர்த்துருக்கோம், மாவுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துருக்கோங்கிறது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம முறுக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் நெகிழ்த்தி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கட்டிப்படுத்துறதுக்கு பொட்டுக்கடலையை லைட்டாக சூடு பண்ணி அதை வந்து பொடி பண்ணி போட்டு நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா முறுக்கு கிரிப்ஸியாகவும் இருக்கும், அதே டயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடுத்த ஒரு டிப்பு, நம்ம எப்போ முறுக்கு சுட்டாலும் நல்லா ஹாட்டாக ஆயில் இருக்கணும், நல்லா எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் முறுக்குகளை நம்ம சேர்க்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து முறுக்கு வந்து நமக்கு வந்து நல்லா கிரிப்ஸியாகவும் வரும், அதே டயத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஹார்டாகாமல் சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நம்ம வீட்டில் அரைச்ச இடியாப்ப மாவு தான். ஸோ இந்த மாவு எப்படி எடு அரைப்பேன் அப்படின்னா, ஒரு கப் வந்து பச்சரிசி, ஒரு கப்பு புழுங்கல் அரிசியும் சேர்த்து அல்லது இட்லி அரிசி சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிறது. ஸோ அதோட வந்து அரை கப் வந்து பொரிகடலையை வந்து நம்ம லைட்டாக சூடு பண்ணிட்டு அதை வந்து பவுடர் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். நல்லா ஜலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் முறுக்கு வந்து வெடிக்காமல் இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, எள்ளு சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதை ஒன்று போல் நம்ம கலந்து விட்டுக்கலாம். எள்ளுக்கு பதில் நீங்கள் சீரகம் சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து ஒன்று போல் கலந்து விட்டுட்டு இதோட வந்து நான் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெண்ணெய் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம முறுக்கு சுடுறதுக்கு எண்ணெய் காய வச்சுருப்போம்ல, அந்த கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிருக்கிற எண்ணெயை ஒரு க ஒரு குழிக்கரண்டி எடுத்து இதை ஊற்றிட்டு நீங்கள் நல்லா ஒன்று போல் வெண்ணெயோ அல்லது எண்ணெயோ ஒன்று போல் மாவு ஃபுல்லும் பரவுற அளவுக்கு நம்ம பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் நெகிழ்த்தியான பக்குவத்தில் நீங்கள் வந்து மாவை க பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இந்த மாவு பிசைகிற பக்குவம் நமக்கு கரெக்டாக இருந்தால் தான் முறுக்கு வந்து நல்லா வரும். கொஞ்சம் ஹார்டாக இருந்தது அப்படின்னா முறுக்கு வந்து வெடிப்பு வெடிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நெகிழ்த்தியாக, இதை விட கொஞ்சம் நெகிழ்த்தி ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா முறுக்கு வந்து எண்ணெய் குடிக்கும். கொஞ்சம் ஹார்டாக இருந்தது, மாவு பிசைஞ்சது கொஞ்சம் இறுகலாக பிசைஞ்சிருந்தோம் அப்படின்னா முறுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதே டயத்தில் வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். ஸோ இப்போ முறுக்கு விளக்கை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் இந்த இந்த அச்சு எடுத்திருக்கேன் இந்த முறுக்கு விளக்கில். ஸோ இதில் மாவை சேர்த்துக்கலாம். இப்போ முறுக்கு பிழிகிறது பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்பக்க சுத்துலேருந்து ஆரம்பித்து நடுவில் முடித்தோம் அப்படின்னா அதுவும் கொஞ்சம் அலக்கலக்காக பிழியணும். மேலே மேலே பிழிஞ்சோம் அப்படின்னா முறுக்கு வேகாது, கொஞ்சம் நடுவில் உள்ள பகுதி வந்து வேகாமல் இருக்கும். அதனால கொஞ்சம் இந்த மாதிரி அலக்கலக்காக பிழிஞ்சுக்கோங்க. இப்படி லேயர்ஸ்லாம் தனித்தனியாக இருந்தால் தான் முறுக்கு ஒன்று போல் வெந்து நம்மளுக்கு நல்லா கிரிப்ஸியாகவும் இருக்கும். அப்புறம் முறுக்கு சுட்டெடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பக்குவம் நல்ல எண்ணெய் வந்து நல்லா காய விட்டுறணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தாதான் நமக்கு வந்து முறுக்கு நல்லா கிரிப்ஸியாக வரும் நமக்கு. இப்போ எண்ணெய் கரெக்டாக காஞ்சிருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன முறுக்கு பீஸ் உள்ளே வந்து போட்டு பாருங்க. அது நல்லா மே வடச்சட்டியில் அடியில் தங்காமல் மேலே ஏறி வந்துருச்சு அப்படின்னா எண்ணெய் வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். நம்ம முறுக்குகளை போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் முறுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. அப்புறம் முழுசாக வந்து பபுள்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே அடங்கினதுக்கப்புறம் நம்ம முறுக்குகளை எடுத்துடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறைய பபிள்ஸ் இருக்கும்போது எடுத்தோம் அப்படின்னா வந்து முறுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் நமத்து போன மாதிரி இருக்கும். திரும்ப போட்டாலும் நமக்கு வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஆயில் வந்து ஃபுல்லாக சப்ரஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம முறுக்கு எடுங்க. நல்லா கிரிப்ஸியான இன்ஸ்டன்டான முறுக்கு ஒரு பத்து நிமிஷத்துல நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.